tamilnadu முதலமைச்சர் அவர்களின் இந்த நல்லாட்சியில் ஒட்டுமொத்த தமிழகமே ஒரு டிஃபரெண்ட் ஆர்பிட்டுக்கு போயிட்டு இருக்க இந்த சூழல்ல தமிழகத்தில் ஸ்பேஸ் டெக்ல ஆராய்ச்சியில நிறைய ஸ்பேஸ் ஆராய்ச்சியில நிறைய புதிய நிறுவனங்கள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில இன்னைக்கு ஸ்பேஸ் டெக் ஆக்சிலரேட்டர் ஒன்று வானம் என்ற பெயரில் ஒரு ஆக்சிலரேட்டர் ஒன்று இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. எனவே புதிய தொழில் முனைவோர்கள், ஸ்பேஸ் டெக்ல இருக்கிற தொழில் முனைவோர்கள் அனைவருக்கும் இது மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும் என்று நம்புகிறேன். புதிய ஸ்பேஸ் போர்ட் குலசேகரப்பட்டினம் பகுதியில் வருது. அங்க ப்ரொபல்ஷன் பார்க் ஒன்று வருது. அதை சுற்றி இருக்கும் அந்த ஈகோ சிஸ்டம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளரப்போகிறது. $40 பில்லியன் இந்த இண்டஸ்ட்ரி வளரும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுட்டு பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா தான் நான் பாக்குறேன். வானத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஆக்சிலரேட்டர் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. நிறைய புதிய ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாமே இதன் மூலம் பயனடையும் என்று நான் நம்புகிறேன். வேற ஏதாவது கேள்வி ஏதாவது இருக்கா?
இப்ப எல்லாருமே வந்து big industrialist come to space tech companies.
No, there are a lot of startups. Yeah.
Startups also struggle to get funding. So as industries minister, do you think like space enthusiast இருக்க industrialists in India open பண்ணா more funding இந்த space கிடைக்கும்?
அப்ப இப்ப விண்வெளி ஆராய்ச்சியில அந்த ஒரு ஈகோ சிஸ்டமே ரொம்ப காஸ்ட்லியான ஒண்ணு அப்படின்றதுனால நீங்க சொல்றீங்க இல்லையா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல இருக்கிற ஸ்டார்ட் அப்ஸுக்கு கூட நம்ம ஸ்டார்ட் அப் டிஎன் மூலியமாக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் ஏற்கனவே நம்ம நிறைய பேருக்கு ஃபண்டிங் கொடுத்திருக்கோம். அதுல குறிப்பா ஒண்ணு சொல்லணும்னா அதுல நம்ம ஃபண்ட் பண்ண ஒரு ஸ்டார்ட் அப் வந்து இந்த உலக அளவுல 20 டாப் 20 ஸ்டார்ட் அப்ஸ்ல டு பி வாட்ச் ஸ்டார்ட் அப்ஸ்ல அது இருக்கு. சோ அந்த அளவுக்கு தேர்வு செய்து இந்த ஸ்டார்ட் அப் டிஎன்ல மிக சிறப்பான பணியை அங்க இருப்பவர்கள் எல்லாம் அங்க சிஇஓ எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. சோ மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் எவ்வளவு உங்ககிட்ட பைசா இருக்குன்றது முக்கியம் இல்லை, என்ன மாதிரியான ஐடியாஸ் இருக்கு, அதற்கு ஊக்கப்படுத்துவதற்கு நிச்சயமாக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் காத்திருக்கிறார்.
முதல்வரோட அமெரிக்கா பயணத்துல முதலீடுகள் ஈர்க்க என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த வாட்டி பிளான் பண்ணிருக்கீங்க?
பல புதிய விஷயங்கள் இருக்கும். இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வராத பல நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு நிச்சயமாக வருவதற்கான சாத்தியக்கூறு மிக அதிகமாக இருக்கு.
இன்ஸ்பேஸ் அகமதாபாத்ல வச்சிருக்க பத்தி சொன்னீங்க, அங்க R&D சென்டர்லாம் கூட இருக்கு. ஸோ அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு பயாஸ் டிசிஷன், செமிகண்டக்டர் நம்ம போன மாதிரி வந்து ரொம்ப பயாஸ் டிசிஷன் நினைக்கிறீங்களா?
I'm happy you think that way, but <laughs> no, I'm just saying, it's up to them. See, அதாவது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பொறுப்புல இருக்கும்போது அந்த பொறுப்பை பயன்படுத்தி உங்க ஊருக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறதுல எந்த தவறும் இல்லை. அதுல நான் எதுவும் தப்பா சொல்லவே மாட்டேன். அவங்கவுங்க இப்ப நம்ம மாண்புமிகு பாரத நம்ம இந்திய பிரதமர் அவர்கள் அவரோட ஊருக்கு சில திட்டங்களை கொண்டு போறதுல எந்த தவறும் இல்லை. ஆனா அங்க அந்த டேலண்ட் இருக்கான்னு பாக்கணும், அதுக்கான ஈகோ சிஸ்டம் அங்க இருக்கான்னு பாக்கணும். தமிழகத்தை விட்டா இதை விட வேற எங்கேயுமே அந்த ஈகோ சிஸ்டம் அவ்வளவு ரைப்பா இல்ல. இப்படிப்பட்ட டேலண்ட் வேற எங்கேயுமே இல்ல. ஆகையால் தான் சொல்றேன், இது நீங்க இங்க வரக்கூடாதுன்றதுக்காக கொண்டு போறீங்களான்ற கேள்வி எழும்புதுன்றதுக்கு தான் நம்ம தேர்தல் போது கூட நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை ஹைலைட் செய்தாங்க. பட் இனி அந்த போக்கு இருக்காது என்று நம்ம நம்புறோம். நிச்சயமாக ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்கு, ஐ மீன் பெடரலிசத்துக்கு மதிப்பு கொடுத்து மாண்புமிகு பிரதமர் அவர்களும் அனைவரும் இணைந்து ஒட்டுமொத்த இந்திய மக்களின் வளர்ச்சிக்காக தமிழகத்துக்கு வலு சேர்ப்பார் என்று நம்பலாம்.
முதல்வர் வந்து அமெரிக்கா சொல்றாரு, அதற்கு முன்பு துணை முதலமைச்சர் உதயநிதி தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்ற ஒரு தகவலாக பரவிட்டு இருக்கு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவரே அதுக்கு மிக சிறப்பாக நாங்க எல்லா அமைச்சர்களும் துணை முதல்வர்கள் தான், நம்ம முதல்வருக்கு துணை முதல்வர் துணையாகத்தான் இருக்கிறோம் என்று அவரே சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் அவர் வந்தார்னா எங்களுக்கு.